அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு விசிட்டடாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக்கி ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா முதல்ல லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட், உங்களுக்கு என்ன தேவையோ கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம இந்த வீடியோக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TET paper one paper two notification எப்படா எப்போ வரும் எப்போ வரும்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வரப்போகுது. இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வரதை தான் நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் வந்து நம்ம கொடுத்துட்டாரு. ஸோ அதனால் படிக்க இப்போ படி யாரெல்லாம் TET paper one paper two தகுதி தேர்வு யார் யாரெல்லாம் எப்போல்லாம் வர யார் யாரெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, புதுசாக படிப்ப ஸ்டார்ட் பண்ணுறவங்களோ இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம படிக்கலாம்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா நம்ம தகுதி தேர்வு இந்த தடவை பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில் நான் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் போஸ்டிங்க்கு மேலே வேகன்சிஸ் இருக்குது. நிறைய ரிட்டையர்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து இருக்குது. ஸோ அடுத்து நம்ம தகுதி தேர்வை பாஸ் பண்ணி வச்சுருந்தா நியமன தேர்வு எழுதி டக்குன்னு பாஸ் பண்ணி ஒரு அரசு ஆசிரியரை நம்ம விரைவில் சென்றலாம். இப்போ இந்த ரெண்டு ப கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக போஸ்டிங் போடாமல் இருந்து இப்போ போஸ்டிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு டு பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே எல்லாமே சிவி முடித்து ஜாப் போகிற போகிறாங்க. அவர்களுக்கு நம்ம பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். நமது பயிற்சி மையத்தில் படித்து செகண்ட் கிரேட் செலக்ட் ஆனால் கிட்டத்தட்ட நாற்பது ஆசிரியருக்கும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை மஸ்ட்டு சொல்லிடுறோம். நம்ம அடுத்து அடுத்த கட்டமாக நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TET paper one paper two ரெண்டுக்குமே படிக்கக்கூடிய புதுசாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்களுக்கு, தகுதி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்களுக்கு நமது பயிற்சி மையத்தின் சார்பாக வந்து நம்ம சமூக அறிவியலுக்கான ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்குறோம். இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு கூகுள் மீட்டில் கிளாஸ் இருக்கும். மினிமம் நூறு பேர் தான் அட்டன் பண்ண முடியும். வில்லிங்னஸ் இருக்கவங்க யார் வேணுமாலும் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி வகுப்புகள் வந்து யாருக்கு ப கண்டிப்பாக புதுசாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். அந்த பயிற்சி வகுப்பில் எப்படி சார் நாங்கள் சேர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூகுள் மீட் இந்த நம்மளுடைய இந்த காணொலிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய கிளாஸோட இன்றைக்கி நடக்கக்கூடிய கிளாஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப் கிளாஸோட லிங்க்கு, அதில் ஒரு Whatsapp group link ரெண்டுமே நம்ம கொடுத்துருவோம். அந்த கிளாஸோட லிங்க்கை வச்சு நீங்கள் கிளாஸுக்கு வந்துக்கலாம். இல்லைன்னா என்னுடைய நம்பருக்கு சாய்வாண்டு கிளாஸஸ் அப்படின்னு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா மேலே இருக்க டிஸ்பிளேல இருக்க என்னுடைய நம்பருக்கு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுட்ருவோம். நீங்கள் கிளாஸஸ் அட்டன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த காணொலியை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நான் புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள த இதாக இருக்கும். சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸில் அறுபது மார்க் கேட்குறாங்க. அறுபது மார்க் நம்ம வந்து நம்ம கொடுக்கக்கூடிய கிளாஸஸ், நம்ம கொடுக்குற டெஸ்ட் பேட்ச்சு, டெஸ்ட்டு இதை நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னாவே கண்டிப்பாக ஐம்பத்தஞ்சு மார்க்கு மேலே எடுக்க வைக்க முடியும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பிளானிங் பண்ணியிருக்கோம், ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து கண்டிப்பாக படி இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியரை நம்ம விளையாட செல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டிங்கனாவே அழகாக மீதி இருக்கிற மூணு சப்ஜெக்ட்டில் முப்பது மார்க், பத்து சப்ஜெக்ட்டுக்கு பத்து மார்க்குன்னு கை வச்சிங்கன்னா கூட நீங்கள் தொண்ணூ எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு மார்க் அழகாக ஓடியாந்துடலாம்.
ஸோ இப்போ இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிங்க. அனைவருமே எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுடைய ப பயிற்சி மையத்தை ஃபாலோ பண்ணிக்க வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதுக்கு நாங்கள் கண்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி தர முடியும். இதில் நம்ம நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் நம்ம நண்பர்கள் யாராவது P W D physical with disabled person யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர்களுக்கு நமது பயிற்சி மையத்தில் வந்து மிகப்பெரிய சலுகைகள் வழங்கிட்டு இருக்கோம். நம்ம பயிற்சி மையம் ப்ளஸ் அறக்கட்டளையும் இணைந்து நடத்துகிறனால நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சலுகை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கும் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தால், அப்பா இல்லாமல் மதர் மட்டும் இருக்கக்கூடிய, கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லாத வகையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நம்மளை நம்மளது பயிற்சி மையத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கான சப்போர்ட்ஸ் கண்டிப்பாக நமது பயிற்சி மையம் நமது அறக்கட்டளையும் இணைந்து உங்களுக்கு அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டை வழங்கும்னு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி யாராவது இருந்தால் கண்டிப்பாக இம்மீடியட்டாக என்னுடைய நம்பர் தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தாறு முப்பத்தொம்போதுங்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கான முழு உதவிகளும் நம்ம வந்து பயிற்சி மையத்தின் மூலமாக நான் அவங்களுக்கு செஞ்சு அவங்களுடைய தேர்ச்சி பெறுவதற்கு என்ன வழியோ அந்த வழிவகைகளை நம்ம செஞ்சு தருவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் எட்டு மணிக்குடைய கிளாஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஒரு WhatsApp group லிங்க்கும் கொடுக்குறோம். Social Science classes வேணுங்கிறவங்க நான் இன்றைக்கி ஜாயின் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி அடுத்த அடுத்தடுத்த சப்ஜெக்ட் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான கிளாஸஸுமே அடுத்து தொடர்ந்து ரெகுலராக போக ஆரம்பிச்சிடும். ஸோ தொடர்ந்து பயணிங்க. தொடர்ந்து உங்களுக்கு டெமோ கிளாஸஸ் கிளாஸஸ் வேணும், ஃபீஸ் டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நன்றி. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா ஆதரவு கொடுப்பீங்க நம்புகிறோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர் எல்லாத்துக்குமே இந்த காணொலியை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் டெட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அனைவருக்குமே மகிழ்ச்சிகரமான செய்தி, கண்டிப்பாக விரைவில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம படிக்கலாம்னு நினச்சோம்னா கண்டிப்பாக கஷ்டம். ஸோ இப்போ இருந்தே நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க. நம்ம பயிற்சி மையத்தில் எல்லா அனைத்து வகையான பாடங்களுக்கும் வந்து ஆன்லைன் கிளாஸஸ், லைவ் கிளாஸாக கொடுக்குறோம். ப்ளஸ் ரெக்கார்டு கிளாஸாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ப்ளஸ் டெஸ்ட்டு சீரியஸ் டெஸ்ட்டு சீரியஸும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சப்ஜெக்ட் வைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். All the best.